வணக்கம். Indian Army GD and Tradesman எக்ஸாமுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு ஒரு சிலபஸை அனலைஸ் பண்ண போகிறோம். இதை பிடிஎஃபாகவும் கொடுத்துருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரை ஃபுல்லாக பாருங்கள். இந்த GD and Tradesman எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதில் நிறைய டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதில் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதில் 3 ஸ்டேஜஸ் உண்டு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் 100 மார்க் உண்டு இந்த ரிட்டன் எக்ஸாமில். ரெண்டாவது அடுத்து ஃபிசிக்கலுக்கு உங்களுக்கு 100 மார்க் உண்டு. அதனால் இந்த stage 1 and stage 2 physical and written ரெண்டுமே நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பயிற்சி பண்ணணும். மூணாவது உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் உண்டு. ஸோ இந்த 3 ஸ்டேஜையும் யார் கிளியர் பண்ணி வரீங்களோ உங்களுக்கு வேலை உறுதி. ஓகே, அடுத்து நீங்கள் எக்ஸாம் பேட்டர்ன் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதில் டோட்டலாக உங்களுக்கு 50 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, 50 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த 50 கொஸ்டினையும் நீங்கள் 60 நிமிஷத்தில் எழுதி முடிக்கணும். அதாவது கரெக்டாக 1 ஹவரில் நீங்கள் எழுதி முடிக்கணும். ரொம்ப ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காது. 50 கொஸ்டின் 60 நிமிஷத்தில் எழுதி முடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த 50 கொஸ்டினையும் 4 பகுதியாக பிரிச்சுட்டாங்க. இதில் உங்களுக்கு 4 சப்ஜெக்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்று மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து 15 கொஸ்டினும், ரீசனிங்ல இருந்து 5 கொஸ்டினும், சயின்ஸ்ல இருந்து 15 கொஸ்டினும், ஜிகேல இருந்து 15 கொஸ்டினும் கேட்பாங்க. இதில் 50 கொஸ்டின் நீங்கள் ஒரு கொஸ்டின் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் கொடுப்பாங்க. ஸோ 15 கொஸ்டினுக்கு 30 மார்க், மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு 30 மார்க். ஸோ டோட்டலாக 50 கொஸ்டினுக்கு உங்களுக்கு டோட்டல் மார்க் 100. இந்த 100 மார்க்கை தான் கால்குலேட் பண்ணி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு உங்களுக்கு மதிப்பீடு கொடுப்பாங்க. இல்லை எக்ஸாம் தமிழில் இருக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எக்ஸாம் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டே ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.5 மார்க் நெகட்டிவ் மார்க் பண்ணுவாங்க. அதாவது 2 கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் மைனஸ்ல போயிடும். இதே இது நீங்கள் ஒரு தெரியாத கொஸ்டினை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது, 0 மார்க் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அடுத்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், எவ்வளோ மார்க் எடுத்தால் எங்களுக்கு வேலை கிடைக்கும்? நீங்கள் எந்த ஏஆர்ஓ இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் எந்த ஏஆர்ஓ இருந்தாலும் ஒரு 80க்கு மேலே மார்க் எடுக்க பாருங்க ரிட்டன் எக்ஸாமில். நீங்கள் இந்த 80க்கு மேலே மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கலில் நீங்கள் அவ்வளோவா கஷ்டப்பட தேவையில்லை. ஃபிசிக்கலில் நீங்கள் செகண்ட் குரூப் வந்தாலும் இந்த 80 மார்க் மேலே எடுத்தீங்கன்னா உங்களை இந்த ரிட்டன் எக்ஸாம் காப்பாற்றி விட்டுரும். ஸோ எல்லாருமே ஒரு 80 மார்க் மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உறுதிப்படுத்தப்படும். இந்த 80 மார்க் எடுக்க நீங்கள் ரொம்பலாம் எஃபோர்ட் போட தேவையில்லை. வெறும் 30 நாள் போதும், சரிங்களா? அதிகபட்சம் 30 நாளில் டெய்லி ஒரு 1 ஹவர் ப்ரிப்பேர் பண்ணாலே இந்த 80 மார்க்கை நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். என்ன சார் சொல்றீங்க, இவ்வளோ கம்மி நாட்களே நம்மளால ஸ்கோர் பண்ண முடியுமா? ஆமாம், 80 மார்க்குங்கிறது 1 வீக்ல படிச்சு எடுத்தவங்களும் இருக்காங்க, சரிங்களா? வெறும் ஒரே வாரத்தில் படிச்சு இந்த 80 மார்க் எடுத்தவங்களும் இருக்காங்க. இதில் 30 நாளில் நீங்கள் 1 ஹவர் படிக்கிங்க அப்படின்னா 1 வீக் இருக்கும்போது ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ்ன்னு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே இது 10th level syllabus தான், சரிங்களா? அதனால ஏற்கனவே படிச்சது தான் படிப்பீங்க.
ரொம்ப செலக்டிவாக என்ன படிக்கணும்னு தெரிஞ்சு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சில பேர்லாம் மாச கணக்கில் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிலபஸில் உள்ளதும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது, தேவையில்லாதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால செலக்டிவாக எவ்வளோ எஃபோர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த இதில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த Army GD and Tradesman written exam prepare பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்பட்டால் நம்மளே ஆன்லைனில் கோர்ஸ் சொல்லி கொடுக்கோம். இது ஃபுல்லாக ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் தான். உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கும் நீங்கள் அப்போல்லாம் உட்காந்து படிச்சுக்கலாம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 500 கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கோர்ஸ் பற்றின டீட்டெயில் எல்லாமே அனுப்புவாங்க. ஓகே, இப்போ சிலபஸ் அனலைஸ் பார்த்துருவோம். ரீசனிங்கில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும்னு இந்த டாபிக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இந்த டாபிக்ஸ் மட்டும் படிங்க. ரீசனிங்லேருந்து உங்களுக்கு 5 மார்க் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரீசனிங்லேருந்து ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் 3 நாளில் இந்த இதில் படித்து முடிச்சிடலாம். கோர்ஸ்லேயும் வெறும் 3 நாளில் படிக்கிற மாதிரி தான் நான் வீடியோ எல்லாமே உங்களுக்கு போட்டிருப்பேன். ரொம்ப முக்கியமாக அந்த சிலபஸில் கொடுத்துருக்க டாப்பிக்கை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 5க்கு 5 மார்க் ஃபுல் மார்க்கே இந்த ரீசனிங் டாப்பிக்கில் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். எதுக்கு ரீசனிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்றேன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம், ஒரு டாபிக் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும். ரொம்ப கம்மியான நாட்களையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடலாம் அந்த 5 மார்க்கு. சயின்ஸை பொறுத்தவரை இதில் ஜஸ்ட் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு கொடுத்துருப்பேன். இதில் உள்ள பேசிக் கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஃபிசிக்ஸ்னா ஹீட்டு, யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்டு, இந்த மாதிரி பேசிக் டாபிக்ஸ் தான் இருக்கும். கெமிஸ்ட்ரி பொறுத்தவரை elements, P block, S block, ஆட்டம்ஸை பற்றி, இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி சம்மந்தமான பேசிக்ஸு, பயாலஜி, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட், இந்த 4 டாபிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த 4 டாபிக்ஸையும் நான் கோர்ஸ்லேயே உங்களுக்கு சயின்ஸில் கான்செப்ட் வைஸாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சாலே இதில் நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சயின்ஸ்லேருந்து உங்களுக்கு 15 கொஸ்டின் வரும். இந்த 15 கொஸ்டினும் நீங்கள் வெறும் 7 நாளில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வெறும் 7 நாள் போதும், அவ்வளோதான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் நீங்கள் டார்கெட்டாக எடுக்க வேண்டிய மார்க்கு ஒரு 13க்கு மேலே எடுக்க பாருங்கள். சரிங்களா? 13க்கு மேலே நீங்கள் ஈஸியாகவே எடுக்கலாம். ஒரு 2 கொஸ்டின் வேணால் விட்டுட்டு வாங்க, கொஞ்சம் கஷ்டமாக வரும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மற்றபடி 13 மார்க் மேலே நீங்கள் ஈஸியாகவே எடுக்கலாம். அடுத்து சயின்ஸ் முடிச்சோன்னே நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் மேத்தமெட்டிக்ஸ். ஸோ மேத்தமெட்டிக்ஸ் தான் நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, பட் நிறைய பேர் இதில் தான் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. இதில் நான் கொடுத்துருக்க டாபிக் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸை பொறுத்தவரை கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 10 நாள் கிட்ட எடுக்கும். சரிங்களா? 10 நாள் கிட்ட எடுக்கும். இதில் நீங்கள் ஃபுல் மார்க்கே எடுக்கலாம். பட் இதில் 15 மார்க் கேட்பாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 12 மார்க் மேலே எடுக்க பாருங்கள். நீங்கள் இதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இந்த 10 நாள்லேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி 15க்கு 15 மார்க்கே எடுக்கலாம். ஒரு 3 கொஸ்டின் உங்களுக்கு டஃப்பாக வரும்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு 12 கொஸ்டின் ஈஸியாகவே வரும். 3 கொஸ்டின் கிட்ட டஃப்பாக கேட்பாங்க. அப்போ ஒரு 12 மார்க் மேலே நீங்கள் எடுக்க பாருங்கள். எல்லாம் படித்து முடிச்சுட்டு ஃபைனலாக ஜென்ரல் நாலேஜ் வாங்க. ஏன் கடைசியாக ஜென்ரல் நாலேஜ் படிக்க சொல்கிறேன்னா, இது ஒரு மிகப்பெரிய கடல். இதில் உட்காந்து ஃபஸ்ட்டே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதுவே உங்களுக்கு ஃபுல் டைமையும் கன்சியூம் பண்ணிடும். அதனால் மீதி இருக்கிற 10 நாட்கள், நான் 30 நாள் டைம்னு சொன்னேன், மீதி இருக்கிற 10 நாளில் இந்த இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ 30 நாளுங்கிறது நான் உங்களுக்கு ஜென்ரலாக கொடுக்குறது தான். உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ, 10 நாள் இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் டேபிளோ ஸ்டடி டேபிளோ ரெடி பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட்டு கரண்ட் அஃபர்லேருந்து உங்களுக்கு அதிகமான கொஸ்டின் வரும். கரண்ட் அஃபருக்கு நீங்கள் உட்காந்து எல்லாத்தையும் செய்தித்தாள் அதுன்னு வாசிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம கோர்ஸ்லேயே உங்களுக்கு லாஸ்ட் 6 மந்த்ஸில் உள்ள கரண்ட் அஃபர் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலே போதும். அந்த கரண்ட் அஃபர் பாட்டு உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அந்த 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபர் ஒரே நாளில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடலாம். கரண்ட் அஃபருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது இந்த ஜென்ரல் நாலேஜ் பகுதியில். அடுத்து மீதி உள்ளது ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து உங்களுக்கு அதிகப்படியான கொஸ்டின். அடுத்து இந்த ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி இதில் உள்ள பேசிக்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதிகபட்சமாக உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க இந்த 15 கொஸ்டின்ல. இதை நான் உங்களுக்கு கோர்ஸில் ஒரு 10 நாளில் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இது ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே ஜென்ரல் நாலேஜுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் படித்தாலும் உங்களுக்கு ஓகே தான், ஓரளவுக்கு நீங்கள் இதில் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ இதில் குறைஞ்சது ஒரு 12 மார்க் மேலே எடுக்க பாருங்க. இதில் கொஞ்சம் கொஸ்டின் வந்து அதாவது ஈஸியாக தான் இருக்கும், பேசிக்காக தான் இருக்கும். பட் சில கொஸ்டின் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். அதனால ஒரு 12 மார்க்காவது மேலே எடுக்க பாருங்க. இதில் இப்போ நான் சொன்ன மார்க் படி நீங்கள் வந்தீங்க, எல்லாத்துலேயும் இவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னா ஒரு 84 மார்க் மேலே நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ 80க்கு மேலே வந்துட்டு 80க்கு மேலே வந்துட்டாலே உங்களுக்கு இந்த ரிட்டன் எக்ஸாமில் 50% வேலை உறுதிப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலில் நீங்கள் செகண்ட் குரூப் வந்தால் கூட இதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் எடுக்க பாருங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ டைம் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லிட்டேன். ரொம்ப எஃபோர்ட் போடாதீங்க. நான் திரும்ப சொல்கிறது அதுதான், எவ்வளோ எஃபோர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படித்தாலே போதும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் நான் கொடுத்துருக்க எந்த ஒரு டாப்பிக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. Don't skip any topic, okay? So இதில் நான் கொடுத்துருக்க இந்த சிலபஸோட பிடிஎஃப் லிங்காக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் வந்து நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போயிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். அடுத்து இந்த டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்குன்னு நம்ம ஒரு இலவச பயிற்சி பட்டறை Free Live Webinar எடுக்கும். இது மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். 1 hour இந்த லைவ் வெபினார் இருக்கும். உங்களுக்கு டிஃபென்ஸ் எக்ஸாம் சம்பந்தமான நிறைய கைடன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் அந்த லைவ் வெபினார்லேயே கேட்டு நீங்கள் தெளிவுபட்டுக்கலாம். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்து நிறைய பேர் கோட்டை விடுறது இந்த டைம் மேனேஜ்மெண்ட்ல தான். எல்லாத்தையுமே படிச்சுட்டு போயிடுவாங்க, பட் அங்கே போய் டைம் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியாது. அதனால நான் இதுலேருந்தே சொல்லுதேன், நீங்கள் எக்ஸாம் எழுத போறீங்க, அந்த எக்ஸாம் அன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸில் தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ கம்ப்யூட்டரில் ஃபர்ஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது ரீசனிங் அட்டன் பண்ணுங்க. இந்த ரீசனிங் 5 கொஸ்டின், 5 கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு நிமிஷம் எடுத்தாலே போதும். 5 நிமிஷத்துல இந்த ரீசனிங்கை முடிக்க பாருங்க. அதுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். 5 நிமிஷத்துல ஈஸியாகவே ஒவ்வொரு ரீசனிங் கொஸ்டினும் முடிச்சிடலாம். சில கொஸ்டின்லாம் பார்த்தோன்னே ஆன்சர் போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால ரீசனிங் உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. அடுத்து ரெண்டாவதா நீங்கள் சயின்ஸுக்கு போங்க. சயின்ஸுக்குன்னு ஒரு 15 நிமிஷம், கால் மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. 15 கொஸ்டினுக்கு 15 நிமிஷம். ஏன்னா சயின்ஸில் சில இது வந்து நம்ம யோசிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம்னு வச்சுட்டு 15 கொஸ்டினுக்கு 15 நிமிஷம்னு சயின்ஸு இந்த டைமை அலோகேட் பண்ணிக்கோங்க. இந்த டைமுக்குள்ள நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகேல 15 கொஸ்டின், இதில் 10 நிமிஷத்துல முடிக்க பாருங்க. ஏன்னா ஜிகேங்கிறது ஜஸ்ட் டேரெக்டாக அந்த கொஸ்டினை வாசிச்சு பார்த்தோன்னே நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு ரொம்ப டைமிங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. 15 கொஸ்டினையும் 10 நிமிஷத்துல முடிக்க பாருங்க. ஸோ டோட்டலாக இப்போ 35 மார்க்கை நம்ம 30 நிமிஷத்தில் நம்ம எழுதிட்டோம். இப்போ மீதி நம்மளுக்கு 30 நிமிஷம் இருக்குது. இந்த 30 நிமிஷத்தையும் நீங்கள் மேக்ஸுக்காக செலவிடுங்க. மேக்ஸில் உங்களுக்கு 15 கொஸ்டின் கேட்பாங்க. சில பேர் ஒரு கொஸ்டினை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கனாலே ஒரு நிமிஷத்தில் எழுதிடுவீங்க. ஆனால் சில பேருக்கு டைம் எடுக்கும். அப்போ இதை மேக்ஸை பொறுத்தவரை ஒரு கொஸ்டினுக்கு 2 நிமிஷம் அப்படின்னு கால்குலேட் பண்ணி 15 கொஸ்டினுக்கு 2 நிமிஷம் அப்படின்னா 30 நிமிஷம் வருது. அப்போ இந்த மீதி உள்ள 30 நிமிஷம் தான் மேக்ஸுக்கு நல்லபடியாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் டைம் மேனேஜ் பண்ண தெரிஞ்சுது அப்படின்னா இந்த இதில் எல்லா கொஸ்டினுமே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். எக்ஸாம்லேயும் ஒரு நல்ல மார்க் உங்களுக்கு கிடைக்கும். இந்த GD and Tradesman exam சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் கேட்டு நீங்கள் தெளிவு பெற்றுக்கோங்க. நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளோட டீம்ல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த Army GD and Tradesman exam பற்றி. எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.